Tiruttani அருகே கடந்த 2 வாரத்திற்கு முன்பு போடப்பட்ட தார் சாலை பெயர்ந்து போனதால் மீண்டும் அதில் பேட்ச் ஒர்க் பணிகள் நடந்து வருகிறது. சாலை அமைக்கும் திட்டத்தை 2 முறை பார்ப்பது சரியான நடைமுறையா? நமது malaimurasu நிருபர் களத்தில் இறங்கி ஆய்வு மேற்கொண்டதில் வெளியான தகவல் என்ன பார்க்கலாம்.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி ஒன்றியம் சத்ரஞ்செயபுரம் ஊராட்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. விவசாயத்தையே நம்பியிருக்கும் பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக 2 கோடியே 40 லட்சம் ரூபாயில் சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்றது. தமிழ்நாடு முதலமைச்சரின் கிராம சாலை திட்டத்தின் கீழ் இந்த பணிகள் அரசு ஒப்பந்ததாரர் சம்பத்குமார் மூலம் மேற்கொள்ளப்பட்டது. கடந்த 3 வாரமாக இந்த பணிகள் நடந்து முடிந்த நிலையில் புதிதாக போடப்பட்ட சாலையானது தரமற்று பெயர்ந்து போனதாகவும் அப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர்.
நபார்டு ஏடிங்களாங்க பொறியாளரா?
நபார்டு சார், ரோடு ஏடி சார். சொல்லுங்க சார்.
சத்ரஞ்சபுரம்.
சத்ரஞ்சிபுரம். ஆமாங்க சார்.
இப்போ அங்கே வந்து ஒரு 2 கோடி ரூபால ஒரு ஒர்க் ஒன்று பண்ணியிருக்காங்க. மக்கள் குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இது வந்து தரமாவே போடலை, அதனால தான் இறங்கிடுச்சு. ரோடு போடும் போதே வந்து ஒழுங்கா ஜல்லி போட்டு ஒரு ரோலர் போட்டு பண்ணிட்டு அது வந்து இது பண்ணவே இல்லை.
சார் இது ரெனிவல் ரோடு சார். சார் இது ரெனிவல் ரோடு சார். தார் ரோடுக்கு மேலே தார் ரோடு போகிற மாதிரி ரெனிவல் தான் சார் கொடுத்துருந்தோம்.
இப்போ இந்த ஒப்பந்ததாரர் யார், எந்த ஊருக்காரர் அவர்? அவர் பேர் என்ன?
அவர் சம்பத்குமார் சார்.
அவர் எந்த ஊரு?
மீஞ்சூர்.
மீஞ்சூர். சரி சார், இப்போ இங்கே ஒப்பந்தம் எடுத்தார் இல்லையா, அவர் வந்து கரெக்டாக வந்து இதை போட்டிருக்கணும்ல.
ம்
ரோடு வந்து இப்போ நம்ம மேற்பார்வையாளர்கிட்ட பொறியாளர்கள் தப்பா, யாரோட தப்பு?
இது பற்றி அப்பகுதியினர் அளித்த தகவலின் பேரில் நமது malaimurasu seithikal தொலைக்காட்சி நிருபர் திருவள்ளூர் மாவட்ட நபார்டு திட்டத்தின் உதவி கோட்ட பொறியாளர் கோவேந்தனிடம் விளக்கம் கேட்டறிந்தார்.
பப்ளிக் இப்ப பப்ளிக் பேசுறாரு கேளுங்க.
சார் இப்போ என்ன பண்ணணும் சார்? இல்லை சார், இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார். அதான் சொல்லுங்க சார்.
இல்ல இல்ல, நீங்களே அதை கேளுங்க. பப்ளிக் சொல்றாரு என்னன்னு.
இல்லை சார், இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன்.
சார் இப்போ
நீங்கள் அது ஒரு இது சொல்ல மாட்டேன்றீங்களே, என்ன பண்ண?
தரமான ரோடு போடல அப்படின்னு மக்களோட குற்றச்சாட்டு. அதுக்கு நீங்களே அதை பப்ளிக் கிட்ட சொல்லுங்க.
சரிங்க சார், அது நான் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
நாங்க சொல்றேன்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப பப்ளிக் அவர் வாகனம் ஓட்டுறவர் இப்படியே வரவரு.
ஆ இல்லை சார், நான் எப்படி சார் சொல்ல முடியும்? நீங்கள் சொல்கிறது நான் சொல்ல முடியாதுல்ல சார்.
இல்ல இல்ல, நான் சொல்றது இல்ல சார்.
ஆ
சார் இப்போ பப்ளிக் தான் பேசுறாங்க. ரோடு சரியில்லை அவங்க சொன்னா கேட்பீங்களா? அப்போ நாங்கள் சொல்றது வேற யார் சொல்லணும் உங்களுக்கு?
ஆ
பப்ளிக் சொன்னது வேற யார் சொல்லணும் உங்களுக்கு?
இப்ப பப்ளிக்கே வாகனம் ஓட்டி அவரு தான் சார் சொல்றாரு ரோடு நல்லா இல்லைன்னு.
ஆ ம்
இப்போ ரெண்டு பேரும் பைக்கில் விழுந்தாங்க இப்போ என் எதிரில். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லலாம். பொண்டாட்டி பிள்ளை நீங்கள் காப்பாற்றுவீங்களா?
சார், இது மாதிரிலாம் பேசுனா நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லுங்க.
ஆ,
சார்
ஆ
வேற எப்படி?
பேசுறது பப்ளிக் தான் சார். இது வந்து இப்ப நம்ம
என்ன வேலை அப்படின்னு சொல்கிறீங்க?
சாலை தரமற்ற நிலையில் இருப்பதாக ஏற்கனவே அப்பகுதியைச் சேர்ந்த பெண்கள் சிலர் குற்றம் சாட்டிய போது ஊராட்சி ஒன்றிய பொறியாளர்கள், அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர் ஆகியோர் நீங்கள் யாரிடம் என்ன சொன்னாலும் எதுவும் நடக்காது என்று அலட்சியமாக கூறியதாக தெரிகிறது.
கேட்டா ஒழுங்கா பதில் இல்லை. நீங்க உங்களுக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாதுன்னு தீத்தே சொல்றாங்க. கேட்டாக்க ரோடு இப்போ கான்ட்ராக்ட் வரை சொன்னாரு.
யாரும்மா சொல்றது? ரோடு சரியில்லைன்னு நீங்க சொன்னீங்களா?
சரியில்லை, நாங்க இவ்வளவு அகல தான் போடுவோம், உங்களுக்கு நாங்க சொல்ல வேண்டிய பதில் அவசியம் கிடையாது, நீங்க லேடிஸ் இதுல வாயை திறக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதிகளவில் நிதி ஒதுக்கப்பட்டாலும் இந்த தார் சாலை கைகளாலேயே பெயர்த்து எடுக்கப்படும் அளவுக்கு காணப்படுவதுதான் வேதனை.
இப்போ இந்த மாதிரி போகுதுன்னா நாளைக்கு அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா அதிகாரியா?
ஆ. ம்.
வா லோடு வண்டி போச்சு வா பிரிங் மிஷின்னா லோடு வண்டி போதான் சார் எங்கள் ரோடு போடுறதுன்னு கேட்டேன்.
ம். ம். கரெக்ட்டா தான். ம்.
வண்டி போகிறது ரோடு போடுற, நாங்கள் என்ன வண்டி கட்ட வண்டி ஓட்டுறதுக்கா பைக் ஓட்டுறதுக்கா ஆடு மாடு ஓட்டு மாட்டு ரோடு போடுறேன் ஆன்னு கேட்டேன்.
ம்.
அதிலும் தார் சாலை பெயர்ந்து போனதை வெளியே தெரியாமல் மறைப்பதற்கு மீண்டும் அங்கு ஜல்லி கற்கள் கொட்டப்பட்டு பேட்ச் ஒர்க் பணிகள் நடந்து வருகிறது. தமிழக அரசை பொறுத்தவரை கிராமப்புறங்கள் வரையிலும் தரமான சாலை அமைய வேண்டும், கிராமத்தினரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் சில நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. ஆனால் நடுவில் உள்ள அரசியல்வாதிகள், அதிகாரிகள் ஆகியோர் ஒன்று சேர்ந்து நிதியை பங்கிட்டுக் கொண்டு மீதமுள்ள பணத்தை வைத்து தரமற்ற நிலையில் சாலை அமைத்து மக்களின் உயிரோடு விளையாடுவதாக குமுறுகின்றனர். மேலும் இதே பகுதியில் நெல் களம் அமைக்குமாறு மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இதற்காக 9,10,000 ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட நெற்களம் விவசாயிகளுக்கு பயனற்று கிடப்பதாகவும் கூறுகின்றனர். ஏரியை ஒட்டியுள்ள நெற்களத்தில் அதிலும் கழிவுகள் அதிகம் தேங்கும் அளவுக்கு தரமற்று அமைத்தால் அது எப்படி தங்களுக்கு பயனளிக்கும் என்றும் விவசாயிகள் கேள்வி எழுப்புகின்றனர். குறிப்பாக அப்பகுதியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் என்ற விவசாயிக்கு சொந்தமான இடத்தில் அவரது அனுமதி வாங்காமலேயே நெற்களம் அமைத்தது எந்த வகையில் நியாயம் என்றும் கேள்விகள் எழுகிறது. பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக தமிழக அரசு நிதி ஒதுக்கினாலும் ஊராட்சி ஒன்றிய பொறியாளர்களில் தொடங்கி மாவட்ட அதிகாரிகள், ஒப்பந்ததாரர்கள் என அனைவரும் மக்களுக்கு பயன்படாத வகையில் சாலை உள்ளிட்டவற்றை அமைத்துவிட்டு அது நன்றாக இல்லை என்று கூறினால் மிரட்டலும் விடுப்பதெல்லாம் என்ன டிசைனோ? malaimurasu seithikal தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் வினோத்.